வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ பீக்கங்காய் தோலில் ஒரு சட்னி அரைக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். அது எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். இதில் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 வரமிளகா போட்டுக்கிறோம், 2 பச்சை மிளகா, ஒரு 3 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு அரை பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். பாருங்கள், பீக்கங்காய் தோல் நல்லா அலசி மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நீங்கள் கீழே போடாதீங்க. கொஞ்சம் காஞ்சி போச்சுன்னா வாடிடுச்சுன்னா கீழே போடுங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நீங்கள் துவையல் அரைக்கலாம், சட்னி அரைக்கலாம். சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பீக்கங்காயில் எதுவுமே வேஸ்ட் இல்லை. இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய்லாம் போடலை. தேங்காய் போடாமல் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் போடாமல் சட்னி அரைக்கிறேன். இது சாதத்துக்கு போட்டு இந்த மாதிரி சட்னி அரைச்சோம்னா சாதத்துக்கு போட்டு பிரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வதங்குற வரைக்கும் அப்படியே மூடி வச்சிடலாம். 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சோண்டு புளி போட்டுக்கலாம். அப்போ தான் புளிப்பு சுவையாக இருந்தால் கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிடும்போது. இது பாட்டி சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு தான் செஞ்சுருக்கிறேன். சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, இதுவே இருந்தாவே போதும். மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பீக்கங்காய் தோல் வேக கொஞ்சம் டைம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், நிறம் மாறும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
பீர்க்கங்காய் தோல் வந்து கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு மாறணும். பச்சையாக இருந்தது பார்த்திங்களா முதல்ல, இப்போ பார்த்திங்கன்னா கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். அப்போ தான் பீர்க்கங்காய் தோல் வெந்துருச்சுன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். பாருங்கள், பீர்க்கங்காய் தோல் பாருங்கள், கலர்லாம் மாறிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் வதக்குனிங்கன்னா அப்படி கலர் மாறி இருக்கணும். அது தோல் முதல்ல அப்படியே பச்சை கலராக இருக்கும். நம்ம நல்லா வெந்துருச்சுன்னா கலர் மாறிடும். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாட்டி பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். சட்னி அரைச்சாச்சு. சட்னி தாளிச்சிடலாம். அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து போட்டுக்கலாம் ஒரு அரை கால் ஸ்பூனு. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா ஒரு பச்சை மிளகா ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிடும்போது. நான் பாட்டி இப்போ இது வந்து உளுந்தங்களி, நேற்று பாட்டி உளுந்தங்களி கிளறி சாப்பிட்டு தயிர் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கு தான் தொட்டுக்க போகிறேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். சட்னி ரெடி. அருமையான பீக்கங்காய் தோலுடைய சட்னி ரெடி. ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு எப்படி சாப்பிட போகிறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாட்டி பார்த்தீங்கன்னா உளுந்தங்களி, நேற்று பாட்டி உளுந்தங்களி கிளறினேன். உளுந்து சாப்பிட்டு மிச்சத்தை என்ன பண்ணேன், தயிர் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உளுந்தங்களிக்கும் இந்த துவையலுக்கும் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உளுந்தங்களி செஞ்சிங்கன்னா உங்கள் உடலுக்கும் நல்லது. நல்லா இரும்பு சத்து நல்லா நம்மளுக்கு வந்து எலும்புக்கெல்லாம் நல்லா சத்து உள்ளது. நம்ம உளுந்தங்களி நான் அடிக்கடி செய்வேன். செஞ்சு சாப்பிட்டு என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி தயிர் ஊற்றி வச்சுட்டு மறுநாள் சாப்பிடுவேன். மறுநாள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த உளுந்தங்களி. இந்த பீக்கங்காய் துவையலும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது பீக்கங்காய் துவையல். இப்போ நான் பாட்டிக்கு வந்து மதியானம் லஞ்சு வந்து உளுந்தங்களியும் பழைய கஞ்சி, உளுந்தங்களி வந்து பழையது தயிர் ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். நேற்று செஞ்ச உளுந்தங்களி. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து பீக்கங்காய் தோல் சட்னி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.